பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வியாழன் வெள்ளி நாட்களை அடைந்திருக்கோம். இந்த வியாழன் வெள்ளி நாட்களை அடைந்த ஒவ்வொருவரும் இந்த சூறாவை ஓதி வைத்துக் கொள்ளுங்க. அதாவது வந்து ரெண்டுல ஏதாவது ஒரு நாள் ஓதுனாவே உங்களுக்கு போதுமானது. அது மட்டும் இல்லை, நீங்க வாரத்துல ஒரு தடவையாவது இதை முடிக்கணும். அதுல சிறந்த நாள் அப்படிங்கிறனால தான் நம்ம இதை சொல்றோம். ஆனா நீங்க வாரத்துல ஒரு நாளாவது நீங்க என்ன பண்ணுங்க, இதை முடித்து வைத்துக் கொள்ளுங்க. கண்டிப்பா இதை பெண்கள் செய்து வைத்துக் கொண்டீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகளாகட்டும், உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவர்களாகட்டும், உங்களுடைய கணவராகட்டும், அவர்களுக்கு எல்லா வித நல்லதும் பாதுகாப்பும் வெற்றியும் பரக்கத்தும் இதன் மூலமாக கிடைக்கும். நல்லா வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கான உயர்வையும் வந்து இதன் மூலமாகவே நீங்க வாரம் வாரம் செஞ்சுட்டு பாருங்க, ஒரு கண்கூடாக நல்லதை நம்ம பார்க்க முடியும். இது வந்து பாத்தீங்கன்னா கில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து கற்றுக் கொடுத்துட்டு போனதுதான். கில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வயதான ஒருவருக்கு என்ன பண்ணாங்க, கனவுல தோன்றி இதை கற்றுக் கொடுக்குறாங்க. வாரத்துல ஒரு முறை இதை ஓதுங்க. இதை ஓதுவதனால வாரம் முழுவதும் நம்ம அனைவருக்கும் என்னாகும், பாதுகாப்பாகவும் தேவையானதை கொடுக்கக்கூடியதாகவும் அமையும் இருக்காங்க. அந்த சூறாக்களை தான் பார்க்க போறோம். அதுல முதல் சூறா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் எடுத்துனுமே நம்ம ஆயத்துல் குர்ஷியை ஓதி ஆரம்பிக்கிறோம். ஆயத்துல் குர்ஷிங்கிறது சூறா கிடையாது, ஆயத்து தான். ஒரு சூறால வரக்கூடிய ஒரு ஆயத்து தான் ஆயத்துல் குர்ஷி. ஆனா ஆயத்துல் குர்ஷிக்கு பல அந்தஸ்துகள் இருக்கு. யார் ஆயத்துல் குர்ஷி ஓதுறாங்களோ அவர்கள் சொர்க்கவாசியா இருக்கிறாங்க. இன்னும் ஆயத்துல் குர்ஷி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய சிஃபத்தை, வல்லமையை சொல்லக்கூடிய ஆயத்தா இருக்கு. குரான்லயே வச்சு மகத்துவமான ஆயத்து எது அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து வந்து கேள்வி கேட்கறாங்க. அப்ப சஹாபாக்கள் என்ன சொல்றாங்க, அவங்களே சொல்றாங்க ஆயத்துல் குர்ஷி தான் ரசூலுல்லாஹ் குரான்லயே வச்சு மகத்துவமான ஆயத்துன்னு சொல்லிட்டு பதில் சொல்றாங்க. அப்படின்னா எத்தனை தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதோடைய மகத்துவத்தை பத்தி அவர்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அவங்க கேள்வி கேட்ட உடனே அந்த பதிலை சொல்றாங்க, ஆமாம் அதுதான் மகத்துவமான ஆயத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப குரான்லயே வச்சு ரொம்ப முக்கியமான ஆயத்துல முதலா இருக்கிறது ஆயத்துல் குர்ஷி. ரெண்டாவது ஆயத்து பாத்தீங்கன்னா ஆமன ரசூல். நம்ம வந்து இந்த இடத்துல ஆயத்துல் குர்ஷி பத்தி தான் நம்ம சொல்றோம். ஆயத்துல் குர்ஷியை வந்து என்ன பண்ணணும், நீங்க 7 முறை ஓதி வைத்துக் கொள்ளுங்க. ஓதிட்டு உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் பாதுகாப்பையும் உயர்வையும் பரக்கத்தையும் கேட்டுக்கோங்க. ஏன்னா ஆயத்துல் குர்ஷி அப்படிங்கிறது நமக்கு வறுமையை போக்கி கடனை அடைக்கக்கூடியதுன்னு சொல்லியிருக்காங்க நபி அவர்களே. உனக்கு வறுமையா இருக்கா, ரொம்ப வந்து தரித்தனமா இருக்கா, உங்கள்கிட்ட வந்து பரக்கத்து இல்லையா, அப்ப இதை ஓதுங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, பாத்திமா நாயகி அவர்களிடத்துல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, ஆயத்துல் குர்ஷி 7 முறை ஓதிக்கணும். அடுத்தது இரண்டாவது அல்ஹம் சூரா. அல்ஹம் சூராவை பொறுத்தளவுக்கு நாம தொழுகையை தவிர வேற எதுலேயுமே ஓதுறது இல்லை. ஏன் ஓதுறது இல்லைன்னா, நம்ம தொழுகையில ஓதுறோம், இது வந்து வேற எங்கேயும் ஓதுறதுன்னு தெரியாம இருக்கும். ஆனா அல்ஹம் சூரா ஓதுனா நோய் நிவாரணமா இருக்குது, ஷைத்தானத்துல இருந்து பாதுகாப்பு கிடைக்குது, அல்லாஹுடைய சிறப்பான அருட்கொடைகள் கிடைக்குது, இன்னும் அல்லாஹ் வந்து நம்மளோட பேசக்கூடிய சூறாவா இருக்கு. இதை ஓதி முடிச்சு ஒருவர் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் உடனுக்குடனே நிறைவேற்றி தரக்கூடியவனாக இருக்கான். இத்தனை சிறப்புகள் அல்ஹம் சூறாக்கு மட்டும்தான் இருக்கு.
அதனால சூரா ஃபாத்திஹாவை என்ன பண்ணும், 7 முறை ஓதிக்கொள்ளுங்க. 7 முறை ஓதிட்டு நீங்க கேட்டீங்கன்னா, துவா செஞ்சீங்கன்னா, உங்க குழந்தைகள் சொல் பேச்சு கேட்காம இருந்தா கூட, அவர்களுக்கு ஒரு படிப்பு வர மாட்டேங்குது, உயர்வு வர மாட்டேங்குதுன்னா கூட அவர்களுக்கு ஒரு நேர்வழி கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய கணவருக்கு வந்து தொழில் அமையாம இருந்தாலோ, வருமானம் வந்து கையில நிக்க மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டப்படுறோம், அவரு வந்து சரியில்லை, அவர் வந்து என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாருனாலும் அதற்கும் நீங்க துவா செஞ்சீங்கன்னா உங்களுடைய துவா கபுலாகும். அவர்களையும் என்ன பண்ணுவோம், நேர்வழிப்படுத்துறதுக்கும் அவர்களுக்கு பரக்கத்தை வந்து பெற்று தருவதற்கும் அல்ஹம் சூரா வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது குல்சுரா. குல்சுராவை பொறுத்தளவுக்கு 3 சூறாவுமே எடுத்துக்கணும். குல் அவுது ரப்பின் நாஸ், குல் அவுது ரப்பில் ஃபலக், குல் ஹுவல்லாஹு அஹது. இந்த 3 சூறாவுமே குல் சூறாஸ் தான். இந்த 3 சூறாவையுமே 7 முறை ஓதணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா குல் ஹுவல்லாஹு அஹதுங்கிறது அல்லாஹ்வுடைய ஷிஃபத்தை சொல்லக்கூடிய சூறா. இதை ஓதுறது வந்து குரானில் 3ல் 1 பங்கு ஓதிய நன்மை கிடைக்குது. அது ஒன்று சொன்னாவே போதும், இது எவ்வளோ நன்மையான அமல்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாமல் இதை ஓதுனா கடன் அடையுது, துவாக்கள் கபுலாவது, பரக்கத்து ஏற்படுகிறது, வருமானம் அதிகரிக்கிறது. அதனால குல் ஹுவல்லாஹு சூறாவை ஓதிக்கோங்க. அடுத்தது குல் அவுது ரப்பின்னா சூறா. மனிதர்களால் வரக்கூடிய எல்லா வித தீங்குலேருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது. நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப்பில் பிரச்சனையே வந்து மனிதர்களாக தான் இருப்பாங்க. அந்த மனிதர்கள் தான் நம்ம கூட இருந்துட்டும் சரி, நம்மளுடைய தொழிலையும் சரி, நம்மளுடைய சொந்தத்தையும் சரி கஷ்டப்படுத்திட்டு இருப்பாங்க. அவங்கள்ட்ட இருந்தெல்லாம் பாதுகாப்புக்காக இந்த சூறா ஓதிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபலக் சூறா. ஃபலக்னா வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய அனைத்து படைப்பினங்களுடைய தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு கேட்குறோம். சிலருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ் படைத்த சில வஸ்துக்கள் வந்து ஒரே சிரமமாக இருக்கும். சூனியம் வைக்கிறது, மந்திரம், மாந்திரிகம் இதெல்லாம் இருக்குது பாருங்க, கந்திஷ்டி, பொறாமை எல்லாத்தையுமே இந்த சூறா உங்களுக்கு போக்கி கொடுக்கும். அப்படி போனாவே உங்களுக்கு ஒரு நல்ல நிம்மதியான வாழ்க்கை இருக்கும். நிறைய நேரம் வந்து நம்மளை பார்த்து பொறாமப்படுறாங்க, கெடுதல் செய்கிறாங்க, போட்டி போடுறாங்க, சாபம் விடுறாங்க, இப்படியே தான் நமக்கு என்ன ஆகுது, மனசு கஷ்டமா இருக்கும். ஆனால் இந்த சூறா ஓதுனீங்கன்னா அந்த பயம்லாம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தினருக்கும் இது வந்து பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே இந்த சூறாவை ஓதுவது நமக்கு வேணுங்கிற அனைத்தையுமே பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குன்னு நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். இந்த சூறாக்களை 7 முறை ஓதி வைத்துக் கொள்ளுங்க. நிச்சயமாக வாரம் முழுவதும் உங்களுக்கும் உங்கள் கணவர் பிள்ளைகளுக்கும் நல்லதே வந்து நடக்கும். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க ஹதியாவாக ஜாயின் பண்ணிக்கோங்க.